ஒரு கோடி ஜாதகத்தை பார்த்தோம்னா அதில் ஒரு ரெண்டு ஜாதகத்துக்கு தான் செவ்வாய் தோஷம் தீவிரமான பரிகாரங்கள் என்ன பண்ணுன்னா நம்ம மனதை வந்து அந்த பக்குவப்படுத்தும்.
தீவிரமான
பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, நம்புவர்க்கு எல்லாம் நடக்கும்.
Aura Devotional அன்பர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நாம் இங்கே ஜாதக தொடர்பான பல்வேறு விஷயங்களை நாம் பகிர்ந்துகிட்டு இருக்கிறோம். அதில் இன்று நம்மிடையே ஜோதிட ரத்னா ஜோதிடர் திருமதி மீனா ஞானசேகர் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு ஜோதிடம் குறித்து, குறிப்பாக இந்த பகுதியில் திருமண தடை குறித்து உரையாடுவோம். அம்மா வணக்கம்.
வணக்கம் விஜயராகவன்.
இப்போது பெற்றோராக இருக்கிறவங்க எல்லாருக்குமே, பசங்களுக்கு ஒரு கவலையும் இல்லை, பெற்றோராக இருக்க கவ எல்லாருக்குமே ஒரு பெரிய கவலை என்னன்னா, அந்த பெண் அந்த பையன் ஒரு பருவம் மீதிய அந்த காலகட்டத்தில் திருமணத்தின் போது முதல்ல நம்ம சொல்கிற பையனை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், அது ஒன்று. ரெண்டாவது, அப்படியே அவங்க அந்த ஜாதகத்திற்காக அலையும் பொழுது இந்த செவ்வாய், ராகு, கேது, அப்புறம் ஏழாம் இடத்தில் ஏதாவது ஒரு ரெண்டு மூணு கிரகங்களுடைய காம்பினேஷன், அது குருவாக இருந்தாலும் சரி, அது ஏழில் ஏதோ ஒன்று இருந்துட்டால் ஒரு அச்சன்றது வந்து அவங்களுக்கு இருக்குது. நிறைய ஜோதிடர்கள்ட்ட போய் இப்போ கல்யாணம் ஆகுமா, இது எப்படி இந்த ஜாதகத்தை ஒரு இணைவு எப்படி ஏற்படுத்துறது அப்படின்னு ரொம்ப கவலையில் இருப்பாங்க. இது நம்ம தொடர்ந்து இந்த மூணு பகுதிகளை பிரித்து செய்வோம். இதில் இந்த வாரத்தில் இந்த செவ்வாய் வந்து எந்த விதத்தில் திருமண தடையாக ஒரு ஜாதகத்தில், அது ஆணோ பொண்ணோ ஒரு ஜாதகத்தில் அதிகப்படியான திருமண தடை வந்து குறிப்பாக பெண் குழந்தைகள் குறித்து தான் நிறைய அச்சப்படுவாங்க. அதனால் நீங்கள் வந்து நிறைய ஜாதகங்களை பார்த்துருப்பீங்க. இந்த செவ்வாய் எங்கிருந்தால் திருமண தடையாக இருக்கும், இது குறித்து இந்த sevvai dhosham குறித்து ஒரு முதல் பார்வை சொல்லுங்கள்.
ரொம்ப அழகாக கேட்டீங்க. நீங்கள் நீங்கள் கேட்டது அத்தனையும் உண்மை. என்கிட்ட ஜோசியம் பார்க்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு வரவங்க என்ன சொல்லுவாங்க, என் பையன் நல்லா வேலை செய்கிறான், நிறையா சம்பாதிக்கிறான், லேக் ஒன் லேக் அவன் சேலரி, பார்க்க ரொம்ப அழகாக இருப்பான், பையன் வரமாட்டான் எப்போவுமே, உங்களுக்கு தெரியும், அப்பா அம்மாவுக்கு தான் கவலைன்னு நீங்கள் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு. அந்த பேரண்ட்டு தான் எடுத்துகிட்டு வருவாங்க. ரொம்ப அழகாக இருப்பான் என் பையன், எல்லாம் இருக்குது, சொந்த வீடு இருக்குது, அத்தனையும் இருக்குது, ஆனால் கல்யாண பாக்கியம் மட்டும் கிடைக்கவே இல்லை, இப்போ முப்பத்தி ஆறு வயதாகுது இப்படின்னு கேட்குற பெற்றோர்கள் இருக்காங்க. பெண்ணுக்கும் சரி பையனுக்கும் சரி கேட்குறவங்க இருக்காங்க. அதுக்கு பல காரணங்களை சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து இந்த தோஷம்னு சொல்லி நிறையா கல்யாணங்கள் தடைபடுறதோ இல்லை தள்ளி போகிறதோ ஜாதகங்களை விளக்குறதோ இருக்குது. அதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக என்னென்ன காரணம் தடை, திருமண தடை ஏற்படுறதுக்குன்னா, ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழாம் இடம் கெடுதல், குடும்பஸ்தானங்கிற ரெண்டாம் இடம், அப்புறம் நிறையா தோஷம் சொல்லுவாங்க. தார தோஷம்பாங்க, மாங்கல்ய தோஷம், செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், பித்ரு தோஷம், குலதெய்வ தோஷம், ஏகப்பட்ட தோஷம் இருக்குது. ஒன்று அது எல்லாத்துலேயும் இன்றைக்கி வந்து ஹெட்டு என்னான்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் தோஷம். அது ஒரு பயமுறுத்துகிற சொற்றொடராகவே ஆயிடுச்சு ஜோதிடத்தில். அது நிச்சயமாக கிடையவே கிடையாதுங்கிறது தான் நம்ம இன்னைய பதிவில் நம்ம வந்து பதிவு செய்யணும்னு நான் நினைக்கிறேன். செவ்வாய் தோஷங்கிறது ஒரு அதுக்கு ஒரு பாயிண்ட் இருக்குது. என்னன்னா லக்னத்துலேருந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு, லக்னத்துலேருந்து கிளாக் வைஸாக எண்ணிட்டு வரும்போது ரெண்டாம் இடம் குடும்பஸ்த குடும்பஸ்தானம், நாலாம் இடம் சுகஸ்தானம், ஏழாம் இடம் உங்களுக்கு தெரியும் கலத்திரஸ்தானம், எட்டாம் இடம் மாங்கல்யஸ்தானம் போம்.
கரெக்டாக.
இந்த நாலு இடத்துல செவ்வாய் பகவான் இருந்தால் அதை செவ்வாய் தோஷம்னு சொல்லுவாங்க. இது ரூலுங்க, இது விதி.
ம்.
இதுக்கு ஆயிரம் விதி விலக்குகள் இருக்குது.
ஆமாம்.
விதியை மட்டும் நம்ம பார்க்க முடியாது, விதி விலக்குகள் நிறையா இருக்குது, அதை பார்க்கணும். இப்போ நிறையா இப்போ செவ்வாய் தோஷங்கிறது யாருக்குமே இருக்காது ஜாதகத்தில். ஜோதிடர்கள் எதுக்காக எல்லா ஜோதிடர்களையும் சொல்ல முடியாது, இதை வச்சு கல்லா கட்டுற ஜோதிடர்கள் ஒரு சிலர் இருக்கத்தான் செய்கிறாங்க. பார்க்குறத விட அதுக்கு பரிகாரம் சொல்கிறவங்க.
ஆ
இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய ஒரு லக்னம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ செவ்வாயோட ஆட்சி வீடு மேஷமும் விருச்சிகமும், இதில் செவ்வாய் உட்காந்துருந்துச்சுன்னா அந்த தோஷத்தை பற்றி நீங்கள் கவனிக்கவே வேணாம். அப்புறம் செவ்வாய் உச்சம் பெறும் வீடு, நீச்சம் பெறும் வீடு.
ம்
உச்சம் பெறும் வீடு தெரியும் மகரம், நீச்சம் பெறும் வீடு கடகம். இந்த ரெண்டு இடத்துலையும் செவ்வாய் இருந்தாலும் நம்ம அது செவ்வாய் தோஷமாக எடுத்துக்க மாட்டோம்.
எடுத்துக்கூடாது. ம்.
அது மாதிரி சூரியனோட வீட்டில் இருந்தாலும் செவ்வாய் இருந்தாலும் அதுக்கு தோஷம்.
அந்த லக்னாதிபதியாக கடகமோ சிம்மமோ இருந்தாலும் கூட இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆ கரெக்ட், ஆ கிடையாது. வெரி அது கரெக்டாக சொன்னீங்க. லக்னாதிபதியாக சிம்ம லக்னக்காரவங்களுக்கும் கடக லக்னக்காரவங்களுக்கும் கூட செவ்வாய் தோஷம் கணக்கில் வராது, பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது.
ம். கூட கிடையாது.
அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் வந்து சனியோட சேர்ந்திருந்தாலும் சனி பார்வைப்பட்டாலும் கிடையாது. சனிக்கே மூணு பார்வை இருக்குது, ஒரு ஒரு கிரகங்களுக்கும் மூணு பார்வை. அந்த பார்வையில் பட்டாலும்
ஆனால் செவ்வாய் சனி சேர்ந்திருந்தாலே ரொம்ப அச்சப்படுத்துவாங்களே, ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்படுது அப்படி இப்படின்னு
ஆ அச்சப்படுத்துவாங்க, ஏற்படும்னு சொல்லுவாங்க. அது அந்த பாதிப்பை ஏற்படுத்துறதுங்கிறதுக்கே எல்லா விளக்குகளும் இருக்கும், விதி விலக்குகள்.
இருக்கு.
அது மாதிரி குருவோட சேர்ந்துருந்தா, சுக்கிரனோட பார்வைப்பட்டா சேர்ந்துருந்தா, இந்த மாதிரி இதெல்லாம் கிடையாது. அப்படி பார்க்க போனால் சுற்றி வளைச்சி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு லக்னங்களில் வந்து செவ்வாய் இருக்கும்போது நமக்கு செவ்வாய் தோஷம் வரவே வராது. ஒரு கோடி ஜாதகத்தை பார்த்தோம்னா அதில் ஒரு ரெண்டு ஜாதகத்துக்கு தான் செவ்வாய் தோஷம் தீவிரமான, அதாவது பாதிக்கக்கூடிய செவ்வாய் தோஷம் இருக்கும்.
தீவிரமான
மற்ற இடங்கள்லாம் இருக்கிறதெல்லாம் நம்ம பரிகார செவ்வாய்ன்னு சொல்லுவோம். அதை சாதாரண பரிகாரங்கள் செய்து தெய்வ நம்பிக்கையில் சாமியை கும்பிட்டே சரி பண்ணலாம்.
ம் ம் ம்
ஆனால் இன்றைக்கி எல்லாரும் பயமுறுத்துகிற ஒரே செய்தி என்னன்னா, ஆ பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம், பையனுக்கு செவ்வாய் தோஷங்கிறது தான். ஆனால் செவ்வாய் தோஷங்கிறது நிறைய அந்த விளக்குகள்லாம் பார்த்துட்டோம்னா செவ்வாய் தோஷங்கிறது கோடியில் ஒரு ஜாதகத்துக்கு தான் இருக்கும். இதுதான் உண்மை. என்ன நேயர்களுக்கு இன்றைக்கி நம்ம சொல்லணும், செவ்வாய் தோஷங்கிறத வச்சு யாரும் பயப்பட தேவையே இல்லை.
sevvai dosham இருக்குது, இருக்கவே இருக்காது. கோடி ரூல் படி பார்த்தா அது இருக்கிற மாதிரி இருக்கும். அதோட விதி விலக்குகளை பார்த்தா அது எல்லாமே பரிகார செவ்வாயாக தான் இருக்கும். நம்ம இந்த செவ்வாய் தோஷத்தினால திருமண தடைப்படுதுன்னா ஒரு ஒரு சில அதுக்குன்னு பரிகாரங்களை செய்யலாம். பரிகாரங்கள் முற்றிலும் நன்மைக்கு பயக்கும்னு சொல்லணும்னா சொல்ல முடியாது. விதிப்படி தான் வாழ்க்கை, கர்மாப்படி தான் காரியம் நடக்குங்கும் போது பரிகாரங்கள் என்ன பண்ணுன்னா நம்ம மனதை வந்து அந்த பக்குவப்படுத்தும், அந்த கர்மாவை கழிப்பதற்கான நேரத்தை பக்குவப்படுத்தும்.
ம்.
அப்போ செவ்வாய் தோஷம் வந்து மிக கடுமையான விளைவுகளை ஏற்படுத்துங்கிறது வந்து அவ்வளோ உண்மை கிடையாது அது.
ம், ம்.
அதனால் நம்ம என்ன பண்ணலாம், தெய்வத்தை மீறிய சக்தி எதுவும் இல்லைன்னு நம்புறதுனால தான் நம்ம ஜோசியத்தையே நம்புகிறோம் இல்லையா?
ஆ.
அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா தெய்வ வழிபாடுகள் சில பரிகாரங்கள் செய்யலாம். வாழ்வியல் பரிகாரங்கள்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம்.
இப்போ திருமண தடை ஏற்படுது செவ்வாயினாலன்னு கூட வச்சுக்கோங்க, ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க.
செவ்வாயினால ஏற்படுது. ம்.
நம்ம அடுத்தடுத்து பார்க்க போகிறோம்.
ம்.
இப்போ செவ்வாயினால் ஒரு தடை ஏற்படுதுன்னா நீங்கள் வந்து ஒரு ஏழை பெண்ணுக்கு மாங்கல்யம் திருமாங்கல்யம் வாங்கி தரலாம்.
ம். ம், ம்.
பை பெண்ணுக்கோ பையனுக்கோ திருமண உதவி பண்ணலாம்.
ம்.
மாங்கல்யம் இன்றைக்கி பவுன் விற்கிற விலையில் வாங்க முடியாது சொல்ல வர்றீங்கன்னு நினைக்கிறேன்.
ம். இல்ல, இல்ல. ஒரு அற்புதமான பரிகாரம். யார் ஒருத்தருக்கும் தான தர்மம் செய்யறது நிகரான ஒரு பரிகாரம் எதுவுமே இல்ல.
ஆ கரெக்ட், எக்ஸாக்ட்லி அதுதான்.
அ, ம், ம், ம்.
அது வாங்கி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு எனக்கு வசதி இல்லைன்னு சொன்னால் அந்த திருமணத்திற்குரிய ஆடைகளை எடுத்து கொடுக்கலாம்.
ஆடை. ம்.
அது கூட முடியலைன்னு சொன்னால் மலர்கள் வாங்கி தரலாம்.
ம்.
அந்த திருமண மாலை இருக்குல்ல, அது வாங்கி த திருமண தேங்காய் வாங்கி கொடுப்பாங்க.
ம். ம், ம், ம்.
திருமண தேங்காய், முகூர்த்த தேங்காய்ன்னு சொல்லுவாங்கள்ல, அதை வாங்கி தருவாங்க.
ம், ம்.
எதுவும் இதுக்கெல்லாம் கூட எனக்கு வசதி இல்லை, நானுமே ஏழைன்னு சொன்னால் அந்த திருமண வீட்டில் பாயாசம் செய்வாங்கள்ல, ஸ்வீட்டு, அந்த பாயாசத்திற்குரிய பொருள்களை மட்டும் வாங்கி கொடுத்தா மிகப்பெரிய அது பரிகாரம்னு சொல்கிறாங்க.
ம், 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 ம். ம். அ அற்புதம். இந்த செய்தி ரொம்ப புதிதா இருக்கு. அழகா இருக்கு.
ஆ அந்த பாய ஸ்வீட்ஸ், அந்த ஸ்வீட்டுக்குரிய பரிகாரங்களை செஞ்சால் மிகப்பெரிய பரிகாரமாக அது உடனே திருமண தடை நீங்கும்னு சொல்கிறாங்க.
ம். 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 ம், ம், ம்.
இன்னும் நம்ம கோவில்னு பார்க்க போனால்
நீங்க வழிபாட்டு அ முறைகள எத சொல்லுவீங்க?
வழிபாட்டு முறைகள்னு சொன்னால் செவ்வாய்னாலே முருகன், முருகன் அழகன், கந்தசஷ்டி கவசம் படிக்கணும்.
ம். ம், ம்.
ரெண்டாவது வந்து மலை மேல் உள்ள முருகன். இப்போ நம்ம ஒரு பர்டிகுலராக ஒரு கோயிலை சொல்ல முடியாது, அந்தந்த இடங்களில் அவங்கவுங்களுக்கு அருகில் உள்ள கோயில்களுக்கு போகலாம்.
ம். ம். ஊர்ல இருக்கு. ம்.
மலை மீது வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகன் கோயில் திருப்பரங்கு மாதிரிலாம் போயிட்டு வணங்கினோன்னா அது வந்து வாழ்வியல் இல்லை.
ம்.
அதுவும் இல்லைன்னா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற முருகனை பிடிச்சிக்கணும். செவ்வாய்னாலே முருகன் தான், முருகனை பிடிச்சிக்கணும். முருகன் கோயிலுக்கு போகணும். எதுவுமே கோயிலுக்கு போகிற அளவுக்கு கூட நேரம் இல்லைனால வீட்டில் முருகரோட படத்தை வச்சு விளக்கேற்றி மனமாற வேண்டிக்கணும்.
ம்.
நம்பிக்கை தான். பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, நம்புவர்க்கு எல்லாம் நடக்கும் அப்படின்னு இருக்குது.
ம்.
நம்பினோன்னா நடக்கும்.
ம்.
அந்த மனதார வேண்டிக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து நிச்சயமாக இந்த தடைகள் நீங்கும்.
ம்.
வாழ்வியல் பரிகாரங்கள் இது.
ம்.
மந்திரங்களை சொல்கிறேன் நான் வீட்டில் அப்படின்னு சொன்னீங்கன்னா சில மந்திரங்களை உச்சரிக்கிறது மூலமும் தெய்வம் நமக்கு வந்து இந்த ம்
இப்ப இதுல இந்த இடத்துல ஒரு சின்ன சந்தேகம்மா. இப்ப இன்னைக்கு நீங்களே குடும்பம்ல சொன்னீங்க. அதாவது அந்த சம்மந்தப்பட்ட குழந்தைங்க வரதே இல்ல. இப்ப இப்ப இவங்களுக்காக பெற்றோர்கள் செய்யலாமா?
ஆ இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம வீட்டு குழந்தைங்கள நினச்சி பார்த்தா அதுதான் நடக்குது, வேறு வழி இல்லை.
ம், ம்.
அவங்க வந்து வெளியில் கூட வரமாட்டாங்க.
ம். ம்.
இன்னொரு பரிகாரம் கூட சொல்கிறாங்க, ஆனால் அதை நம்ம குழந்தைங்க செய்யுமான்னு பாருங்களேன்.
ம், ம்.
இப்போ திருமண தடை ஏற்படுதுன்னா ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னு வைங்க, எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வீட்டு கல்யாணத்துக்கு போவான் அவன்.
ம். ம், ம்.
ஆனால் நம்ம சொந்தக்காரவங்க வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டா வரவே மாட்டாங்க அந்த பசங்க.
ம்.
பெற்றோர்கள் கூட ஹெசிடேட் பண்ணுவாங்க, எதுக்கு இன்னும் வர நம்ம இல்லையாம்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தவிர்ப்பாங்க.
ம். ம்.
ஆனால் என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால், இந்த மாதிரி திருமணங்கள் உறவினர் வீட்டு திருமணங்களுக்கு கூட்டிகிட்டு போய் அந்த திருமணத்தில் மங்களம் ஒலிக்க அந்த மந்திரங்களை சொல்கிறாங்கல்ல, அதை நல்லா கேட்டு அப்புறம் அந்த அச்சதை போடுவாங்க பாருங்க, அச்சதை இவங்க மேலே விழுந்தா அதுவே மிகப்பெரிய பரிகாரம்னு சொல்கிறாங்க.
ம், ம், ம்.
அப்புறம் கேட்பாங்க, அடுத்த கல்யாண சாப்பாடு ஒன்னது தானா அப்படிலாம் கேட்குற பழக்கம் இருக்குது.
ம், ம். கேட்குறேன். ம், ம்.
அதெல்லாமே பரிகாரம்னு சொல்லப்படுது. எந்த பையனாவது நம்ம வீட்டில் வருவாங்களா யோசிச்சு பாருங்க.
ம்.
இதெல்லாம் செய்யணும். சில நம்பிக்கை உள்ள சில பிள்ளைகளும் வர்றாங்க, சொன்ன பேச்சை கேட்குற ஒரு சில பிள்ளைகள் வருவாங்க. இதை செய்யலாம், இதெல்லாம் சாதாரண பரிகாரம்.
இல்லைன்னா பெற்றோர்களை கூட வாசிக்கலாம், விளக்கு போடலாம் கோயில்ல, திருக்கோயில்ல வேற.
ஆமாம், நிச்சயமாக வரமாட்டேன்னு சொல்கிறவங்க நொந்து போயிருப்பாங்க, கல்யாணம் லேட் ஆகுதுன்னு, சரி போய் தொலைன்னு சொல்லிட்டு வர்ற பசங்க கூட இருப்பாங்க. எங்கள் வீட்லேயே அது மாதிரி தான் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. வரலைன்னு சொன்னால் பெற்றோர்கள் தான் செய்யணும்.
சரி.
நானே எங்கள் வீட்டில் வந்து என் பையனோட சட்டையை எடுத்துகிட்டு போய் கோயில் கோயிலாக சுற்றினேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
வேறு வழி இல்லைன்னா நம்ம வந்து பெற்றோர்கள் செய்யலாம், பிள்ளைகளுக்காக பெற்றோர்கள் செய்யலாம். அது மாதிரி மந்திரங்கள் சில உச்சரிக்கலாம்.
ம். ம்.
மந்திரங்கள் நான் முதலே சொன்ன மாதிரி கந்தசஷ்ட கவ கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம். அபிராமி அந்தாதியோட இந்த பதினேழு நூறு பாடல்கள் மொத்தம் இருக்குது. அதில் அதில் இந்த பதினேழாவது பாடலும் முப்பத்தி ஐந்தாவது பாடலும் பிரத்யோகமாக இந்த திருமண தடைக்காக உள்ளது.
ஆ. ம்.
அந்த ரெண்டு பாடல்களையும் படிங்க. இந்த நூற்றி ஓராவது பாடலை படிச்சுட்டு மூன்று முறை படிச்சுட்டு இந்த பதினேழாவது பாடல், அப்புறம் அதிசயமான வடிவுடை அம்மாள்னு ஆரம்பிக்கும் அந்த பாடல், முப்பத்தி ஐந்தாவது திங்கள் பகவின் மனம் நாரும்னு ஆரம்பிக்கும்.
ஆ.
அந்த ரெண்டு பாடல்களையும் படிங்க. அது வீட்டிலேயே வணங்கினா நிச்சயமாக கல்யாணம் நம்பிக்கையோடு செய்யணும். நிச்சயம் இந்த திருமண தடை நீங்கி எல்லா பிள்ளைகளுக்கும் திருமணம் நடக்கும். முதல் இதோட ஹைலைட்டான விஷயம் இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த செவ்வாய் தோஷம்னு யாரும் பயந்து நடுங்க தேவையே இல்லை. அது தோஷமே கிடையாது. இருந்தாலும் தெய்வத்தை மீறிய சக்தி எதுவும் கிடையாது. நிச்சயமாக இது விலகும். பரிகார செவ்வாய் தான் நிறையா இருக்குங்கிறது தான் சொல்லி.
நிறைய இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா. இன்றைக்கு நாம் வந்து முதல்ல இந்த திருமண தடை குறித்து, அதுலேயும் செவ்வாய் குறித்து நம்ம பேசினோம். உங்களுடைய பரிகாரங்களும் ரொம்ப அழகாகவும் அற்புதமாக இருந்துச்சு. தொடர்ந்து இந்த பதிவில் நாம் இது குறித்து பேசுவோம். உங்கள் வருகைக்கும் கருத்து பதிவுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நன்றி நன்றி.
நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய இந்த பரிகாரங்களோ அல்லது இது தொடர்பான ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் இந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் இடுங்க. அம்மா வந்து உங்களுக்கான பதில்கள் சொல்லுவாங்க. மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம்.